உழவு தொழில் செய்யக்கூடியவங்களை உழவர், உழத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த பெண் பாலை உழத்தின்னு சொல்றாங்க. அந்த உழத்தியை பற்றி ரொம்ப அழகான கவிதை ஒன்று பார்க்கலாம் வாங்க. சேரடித்து பரம்படித்து நாற்று விட்டு பக்குவம் பார்த்து அகல உழுவதினும் ஆழ உழுது ஏரினை ஓட்டி அண்டை வெட்டி அணை கட்டி தடவி நாற்று பறித்து முடிச்சை போட்டு பிணைப்பிணையாக வயலில் சேர்த்து நாற்றுப்பிடியை தூக்கி வீசி சூரிய பகவானை வணங்கி நடவு பாட்டை பாடி நாற்றை குனிந்து எடுத்து முடிச்சை அவிழ்த்து நாற்றை பிரித்து பிரித்து நடவு நட்டு முழங்கால் சேற்றில் பின்னோக்கி நடந்து நடவு நட்டு அவ்வப்போது வெற்றிலை பாக்கினை வேகமாக போட்டு வினைமேற் கவனம் செலுத்தி செலுத்தி உச்சி பொழுதில் கஞ்சியை குடித்து மீண்டும் வயலில் சேற்றில் இறங்கி நட்டு நட்டு பொழுது பாடாக புறப்பட எண்ணி போக்கு காட்ட முதலாளி தொழிலாளியை கவனிக்க.